எது கோலத்தை கலைச்ச?
நான் எங்கடி கோலத்தை கலைச்சேன்?
இப்ப நீ தானே இங்க நிக்கிறது, தண்ணி ஊத்தி விட்ட.
நான் இங்க நின்றா கோலத்தை கலைச்சனா?
நீ தான் கலைச்சிருப்ப, வேற யாரு இங்க இருக்கா?
நீ இன்னும் கோலமே போட ஆரம்பிக்கலடி. உனக்கு ஞாபகம் மறதி அதிகமாயிடுச்சு.
உன்னை சாவடிச்சிருவேன். இப்பதான் கோலத்தை பார்த்து ஏன்
மறுபடியும் கோலம் போடு, மறுபடியும் கலைதான் பார்க்கலாம்.
என்ன நக்கலா?
நான் சொல்றது கேட்டேனா? நீ கோலம் போடு.
நக்கல் அடிச்சிருக்கே நீ? எங்க ஓடுன்ட்டேன், ஓடு ஃபர்ஸ்ட் போடி.
சரி கோலம் போடுறி.
நீ நான் கோலம் போட போறேன், எனக்கு கோலம் போடுறா இதுவே போயிடுச்சு.
நான் போறேன், போறேன்.
நீ கிளம்பு, நீ கிளம்பு, போடி போடி. ஃபர்ஸ்ட் போடுறியா இல்லையா? கழுத்துக்கு அடிச்சிருவேன் நானு. வந்துட்டா பெருசா கோலத்தை பார்க்க.
இந்த கிளி கிளிக்கிறாள், எந்த ஒரு காரியா இருப்பா?
ஹாய், நான் உங்கள் ராதா. இது வரைக்கும் பிராங்க் ரவிராஜ் சேனல்ல எங்களோட காமெடி ஷோவை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இப்போ எங்களுடைய இன்னொரு புதிய சேனலை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த channel only for ladies special. இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா உங்க வீட்ல உங்க அம்மா கூட, உங்க அக்கா கூட, உங்க தங்கச்சி கூட நீங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா லூட்டி அடிப்பீங்களோ அதே மாதிரி இந்த சேனல் மூலியமா அதை நாங்க காட்ட போறோம். இது மகளிருக்கான சேனல். இந்த சேனலோட லிங்கை நான் கீழே கொடுத்திருக்கேன். நீங்க போய் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ராதா என்ன பண்ற ராதா? கோலமா போடுற?
பார்த்தா தெரியல,
ஒண்ணுமே தெரியலையே.
கோலம் தானே போட்டிருக்கேன்.
பார்த்தா தெரியுது, நல்லா பெரிய சைஸ் கோலமா போடு.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், வேலை பாரு.
தெரியுது, நீ மூடு.
என்னடி நீ போற கோலம் ஊரே எட்டி எட்டி பாக்குதாமே.
அப்படியா? பார்க்க தானே செய்யறாங்க,
நல்லா பெரிய கோலமா போடுறி, வாசல் அப்பதான் பார்க்க அழகா இருக்கும்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். நான் போடாத கோலமா நீ போட்ட,
ஏன்டி பேசுற? நேத்து நடந்த சண்டையெல்லாம் வச்சு மனசுல வச்சு பேசக்கூடாதுடி. அது அப்பயே முடிஞ்சிருச்சுல.
ஒழுங்கா போயிடு.
Cool down, cool down, cool down.
அழகா போட்டிருக்கே கோலம், பரவாயில்லையே, நல்லா இருக்கே.
அப்படியா? ரொம்ப thanks.
சரி போய் கோலப்பொடி எடுத்துட்டு வா, பத்தல பாரு. கலர் பொடி எல்லாம் போட மாட்டியாடி?
எல்லாம் போடுவோம், போடாம எப்படி போயிடுவாங்க?
எல்லாத்துக்கும் நிறைய கலர் போடு.
அதுதானே இருக்கும். வந்துட்டா பெருசா.
விளங்கும்டா நாரப்பயல.
கலர் மா உள்ளதான் வச்சு. ஏய் எருமை, எது கோலத்தை கலைச்ச?
என்னடி நான் எங்கடி கோலத்தை கலைச்சேன்?
இப்ப நீ தானே இங்க நிக்கிறது, தண்ணி ஊத்தி விட்ட.
நான் இங்க நின்றா கோலத்தை கலைச்சேனா?
நீ தான் கலைச்சிருப்ப, வேற யாரு இங்க இருக்கா?
நீ இன்னும் கோலமே போட ஆரம்பிக்கலடி. உனக்கு ஞாபகம் மறதி அதிகமாயிடுச்சு.
உன்னை சாவடிச்சிருவேன். இப்பதான் கோலத்தை பார்த்து ஏன்
எனக்கு மறுபடியும் கோலம் போடு, மறுபடியும் கலைதான் பாக்கலாம்.
என்ன நக்கலா?
நான் சொல்றது கேட்டேன், நீ கோலம் போடு.
நக்கல் அடிச்சிருக்கியா நீ?
ஏய் நக்கல் அடிக்கலடி. நான் எப்படி கலைப்பேன்?
நேத்து இருந்த டென்ஷனுக்கு உன்னை உண்டுல நான் பண்ணிருப்பேன். போ.
கலைச்சிருந்தா கையில என்ன இருந்திருக்கும்? கோலப்பொடி இருந்திருக்கும். நான் என்ன இப்படியா கலைக்க முடியும் சொல்லு?
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
வேணும்னே பண்ணல, ஒண்ணும் பண்ணல.
என்ன பிரச்சனை உனக்கு?
நீ கோலம் போடு, கோலம் போடு.
ஏய் போடி ஃபர்ஸ்ட் நீ லூசு பைத்தியம்.
சரி நான் போறேன்டி, கோலம் போடுறி.
உனக்கு வேற வேலையே இல்லையா? ஏன் உயிர் எடுக்குதுன்னு வருவியா நீ?
இல்லடி இல்லடி, போடு, கோவப்படாதீங்க.
இப்ப நீ எதுக்கு வேடிக்கை பாக்குற? போடி.
நீ போடுற கோலம் தான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அதை வந்து பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா பொறுக்காதே உங்களுக்கு,
பொறுக்கல.
சும்மா கடுப்பு ஏத்திட்டு. எங்களுக்கு தெரியாத கோலமா நீ சொல்லி கொடுத்துட்டு போற.
என்னடி நல்லாவே இல்லை ஐயா, நல்லாவே இல்லை சுத்தமா.
ஏல எங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு இருந்தாவே போதும்.
ஏய் நல்லா இல்லடி, நல்ல கோலமா போடு.
ஏ எரும மாதிரி நானும் கோலம் போட்டு இருக்க சும்மா நீ நல்லா இருந்தா நல்லா இல்ல நான் தான் பார்க்க போறத.
நல்லாவே இல்லடி கோலம்.
நீ எதுக்கு பார்க்க நொல்ல கண்ணை வச்சுக்கிட்டு?
சரி நானும் பாக்குறேன் தானே, அப்ப நல்லா இல்லைன்னா கலைக்க வேணாமா?
உன் பார்வையில தப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் உன் பார்வை போய் சரி பண்ணு. போ டாக்டர் கிட்ட போ, நல்ல டாக்டரா போய் பாரு போ.
பார்வை தப்பா இருக்கா? கோலம் நல்லா இல்லடி, பார்வை நல்லா தான் இருக்குது.
வேணான்னு ஓவர டென்ஷன் படுத்திட்டு இருக்க.
என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு ரெண்டு செவந்துகிட்டே இருக்கு.
ஏற்கனவே கோலம் போட்டு அதையும் கலைச்ச, இப்ப இதை கலைச்சிட்டு இருக்க.
அத கலைக்கல, இத மட்டும் கலைச்ச.
கல்ல எடுத்து அடிச்சுன்னு போற,
ஐயோ கல்ல இருக்கிறாடா, கல்ல இருக்கிறாடா.
அந்த உடஞ்சிரும் பாத்துக்கோ. ஒழுங்கா ஓடுறீ போடி.
சரி சரி கோவப்படாதீங்க, கோலம் போடு. இப்பயாவது நல்ல கோலமா போறேன் நான் பாக்குறேன், போடு.
இங்க ஒரு கோலம் விழும் ராதிகா, வேணா தங்கச்சின்னு பாவம் பாத்துட்டு இருக்கிறானே, ஒழுங்கா ஓடுன்ட்டேன்.
கொலை விழுமா? சரி கோலம் போடுறி.
ஓடு ஃபர்ஸ்ட் போடி நீ. நான் கோலம் போட போறேன், எனக்கு கோலம் போடுறா இதுவே போயிடுச்சு.
போறேன் போறேன்.
நீ கிளம்பு, நீ கிளம்பு, போடி போடி. ஃபர்ஸ்ட் போடுறியா இல்லையா? கழுத்துக்கு அடிச்சிடுவேன் நானு.
கோவப்படாதீங்க.
வந்துட்டா பெருசா கோலத்தை பாக்க.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
சரி போடு போடு, கோவப்படாத போடு.
ஏய் நான் கோலமே போடல, ஒழுங்கா மூடின்னு போ.
கோலமே போடலையா?
நான் கோலம் போடுற ஐடியாவே இல்ல. நீ இருக்கிற வரைக்கும் நான் கோலமே போட போறது கிடையாது.
நீ எப்படி இருந்தாலும் கோலம் போடுவடி. நீ கோலம் போடுற வரை நான் இங்கே நிப்பேன்டி.
நான் கோலமே போட மாட்டேனே.
மார்கழி மாசம் ஃபுல்லா போடுவல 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 போடுவல.
எனக்கு
அப்பயே வர மாட்டல, அப்பயே வர மாட்டல.
கோலம் போடுற ஐடியாவே இல்ல. கிளம்புறியா?
போட போட அழிப்பேன்டி.
அழிப்பியா? நான் போட்டாதான் நீ அழிப்ப. நான் போடவே போறது இல்லையே. இப்ப வேலையை பார்த்துட்டு போடி.
போனாலும் விடிய விடிய இங்கே நிப்பேன்டி. நீ இப்படி போ, நான் போனதுக்கு அப்புறம் நீ வந்து போடுவல, அப்பயும் வந்து அழிப்பேன்டி.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? அடி வேணுமா?
இப்ப ஒரு 100 ரூபாய் கொடு.
அற வைக்கவா?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
ஆமா 100 ரூபாய் குடுடி போறேன்.
என்ன இது அடாவடியா பண்ணிட்டு இருக்க? உனக்கு பைத்தியமா? இந்த 100 ரூபாவா? 100 ரூபாய் தரேன் இரு. இல்ல இந்த 100 ரூபாவா?
என்னடி 100 ரூபாய்?
அது 500 ரூபாய் தரேன், வா வாங்கிக்கோ.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு.